அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 2025 குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தமட்டில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து mithuna ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி 11 மே அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதற்கு முன்னாடியே 26 ஏப்ரலில் கேது பகவான் சிம்மராசிக்கும் ராகு பகவான் கும்பராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். சனி பகவான் கும்பராசியிலேயே வாக்கிய பஞ்சாங்கப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ குரு பகவானை பொறுத்த மட்டில் 8/10 அக்டோபர் 8ஆம் தேதி அன்னைக்கு அதிசாரமாக கர்க்கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மறுபடியும் அடுத்த பிப்ரவரியில் அவர் மறுபடியும் mithuna ராசிக்கு போயிட்டு அடுத்த சித்திரையில் நமக்கு பெர்மனண்ட்டாக கடகராசிக்கு மாறுறார். ஸோ இதுதான் இந்த வருஷத்தினுடைய குரு பெயர்ச்சியினுடைய விவரம். நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அதாவது குரு பகவான் இந்த ராசிக்கு சமம் அப்படின்னு சில பிரமாணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, நட்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இவர் அசுர குரு, அவர் தேவகுரு. குரு பகவான் தேவகுரு. ஸோ இதனுடைய ராசிநாதன் சுக்கிரன் அசுரகுரு. அதனால ஒரு நட்பு எப்போதுமே இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள் ஒரு ஒரு போர்லெல்லாம் பண்ணிட மாட்டாங்க. இவன் குருமார்கள் போய் போரிட மாட்டாங்க. அதனால் அந்த குருமார்களுக்கு இடையில இப்போ வந்து ஒரு நட்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பார்க்கணும். அது நம்ம ஜோதிடம்னு ஒரு கிளாஸ் எடுப்போம், அப்போ நம்ம பார்க்கலாம் அது மாதிரியான விஷயங்கள்லாம். அதாவதுங்க, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் கொடும் பகை சுக்கிரன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அப்படிலாம் எதுலையும் சொல்லப்படவே இல்லை. நீங்கள் நம்ம நார்மலாக ஒரு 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 ரொம்ப ரொம்ப எளிமையாக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பஞ்சாங்கம் இருக்குங்க, சரிங்களா? பஞ்சாங்கம் வந்து பொய் சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் எந்த பஞ்சாங்கம் வேணாலும் எடுத்து பாருங்க, பகைன்னு கண்டிப்பான முறையில் போட்டிருக்காது. பாருங்க, இதில் என்ன போட்டிருக்கு? குரு பகவான் நட்பு, குரு பகவான் நட்புன்னு போட்டிருக்கு. சில சில பிரமாணங்கள், அதாவது சில பஞ்சாங்கங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சமம்னு போட்டிருக்கும். பகைன்னு எதுலையுமே போட்டிருக்காது. சும்மா வந்து அதாவது பயமுறுத்தக்கூடாது. ரைட், இப்போ நம்ம பலன்களுக்கு வந்துடலாம். குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு அஷ்டமாதிபதி, லாபாதிபதி. அப்போ எப்போதுமே என்ன அப்படின்னா, குரு பகவான் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ரிஷபத்துக்கு வந்து கொடும் பகை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் அஷ்டமாதிபதி. ஒரு ராசிக்கு அஷ்டமாதிபதி அந்த ராசியில சஞ்சாரம் செய்யும் போது சில முடிவுகள் எடுக்கும்போது நமக்கு சில பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள்ங்கிறது வந்து ஒரு தடை தாமசம் காட்டுமே தவிர ரொம்ப பெருசா ஆஹா ஓஹோ அப்படியாகும் இப்படியாகும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ குரு பகவான் என்ன பண்றார்? ரெண்டாம் இடத்துக்கு மாறுறார். மாறும்போது 6, 8, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். உடனே நம்ம ஆட்கள் சொல்றாங்க, குரு பத்த பார்ப்பான், பதவியை பறிப்பான். ஏன்னா இவங்கிட்ட வேலைக்காரன் குரு பகவான் வந்து அவன் இவன் அப்படிங்கிற அந்த மாதிரிலாம் சொல்றது மகா பெரிய பாவங்கள், மகா பெரிய பாவம். கிரகங்களை அவன் இவன் என்று சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு, இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடர், ஏதோ ஒரு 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 இது வந்து ஒரு கர்மால வருங்க. ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிடர் வந்து பார்த்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கு, 10ஆம் இடத்துல குரு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லும்போது அந்த அந்த அது வந்து ஒரு கர்மாவாயிடும். இப்போ ஏற்கனவே ஒரு கர்மா சம்பந்தப்பட்ட தொழில தான் இருக்கும். மேற்கொண்டு கர்மாவை சேர்த்துக்கிற மாதிரியான விஷயங்கள் நாம் செய்யக்கூடாது. ரைட். அப்போ 10ஆம் இடத்த குரு பார்க்குறார். அப்போ இந்த வேளையில் 10ஆம் இடத்துல ராகு சனி, 4ஆம் இடத்துல கேது அப்படின்னு இந்த நமக்கு அமையுது இந்த குரு பெயர்ச்சியில. குரு 2ஆம் இடத்துக்கு போனதுனால கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும் ரிஷபராசிக்காரர்களால். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாக்கு, அதாவது ஒரு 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 வாக்கு என்பது அவர்களுக்கு உயிருக்கு சமானம். கொடுத்த வாக்கை வந்து உயிருக்கு சமமா மதிப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே நடக்கும்.
கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு அதிகமான கவனம் வேணுங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான ஒரு படிப்பை படிக்கிறது, அதனால சில குழப்பங்கள் உண்டாருது, எதை நாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரியான தன்மைகள் நிறைய நடக்கலாம். அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். ஒரு சீரியஸான விஷயம் தாயாருக்கு வந்து நடக்கலாம். அதனால் அந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை ரொம்ப யோசித்து கவனமாக அற்புதமாக பார்த்து நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. மனசுக்குள்ள தேவையில்லாத கவலை, பயம், அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, அதாயிருமோ, இதாயிருமோ, அந்த மாதிரி நடந்துருமோ, இவங்க இந்த மாதிரி பேசுகிறவங்களோ, அவங்க அந்த மாதிரி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத பயம் இதெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு, ஒரு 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 நிச்சயமான ஒரு மாற்றங்கள் நமக்கு ஏற்படும். தொழில் உத்தியோகம், தொழில் ஸ்தானாதிபதி வாக்கிய பஞ்சாங்கப்படி, மறுபடியும் கூட அதை சொல்ல வேண்டியிருக்கு, வாக்கிய பஞ்சாங்கப்படி பாக்கிய தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் நமக்கு தொழில் கர்ம ஜீவன ஸ்தானத்திலேயே தான் நமக்கு இருக்கார். அவரோட ராகு சேர்ற புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமாக ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்களே வந்து இந்த சிவில் ஒர்க் சம்பந்தமான பொருட்கள் நீங்கள் வந்து ஒரு வழங்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அது மாதிரி உலகம் ஃபுல்லாக பயணங்கள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மெயினாக வந்து ஒரு உத்தியோகம் மாற்றணும், நான் வந்து இந்த இடத்துல உழைச்சி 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 ஓடா தேஞ்சு போயிட்டேன், எனக்கு வந்து ஒரு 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 நல்ல இடத்துல எனக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. ஸோ தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த விஸ்வாவசு வருஷமும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகிறது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தோட சேருவதற்கான ஒரு சூழல்கள், ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால அனுகூலம் உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நான் ஏதாவது பூஜையில் இருப்பேன், இல்லை பயணங்களில் இருந்தேன் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஜாதகம் பார்ப்பதற்கு எந்த விதமான ஒரு கட்டணங்கள் அப்படிங்கிறது இவ்வளோதான் சொல்லி நம்ம நிர்ணயம் பண்ணலை. ஏன்னா நம்ம பரம்பரை ஜோதிடராக இருக்கிறதுனால இவ்வளவுதான் கட்டணம் அவ்வளோதான் கட்டணம் நம்ம வந்து வாங்கக்கூடாது, உங்களுடைய விருப்பம்தான். அது மாதிரி நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்கணும், நீங்கள் ஜாதகம் அனுப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம வந்து வெறுமனே ஜாதகம் மட்டும் பார்த்து பலன் சொல்லாமல் பிரஷ்னமும் சேர்த்து பார்த்து நம்ம பலன் சொல்கிறதுனால கொஞ்சம் நமக்கு டைம் ஆகும். ஒரு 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 அதிகபட்சம் 4 நாட்களிலிருந்து ஒரு வாரம் வரைக்கும் நாம் இந்த நேரமானது நாம் எடுத்துக்கிறோம். நான் மினிமம் 4 நாட்கள், மேக்சிமம் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லிடுவோம். பொருத்தம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னா நம்ம உடனடியாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவோம். ஒரு நாளைக்குள்ளே நாம் ரிப்ளை பண்ணிடுவோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.